மார்ச் 26, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் பாதுகாப்பு தேவையால் உயர்வு, வரி நிச்சயமின்மை மற்றும் உலக மந்தநிலை அச்சங்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் வரவிருக்கும் வரி திட்டங்களின் தாக்கங்களை முதலீட்டாளர்கள் மதிப்பிட்ட நிலையில், பாதுகாப்பு தேவை மீண்டும் அதிகரித்ததால் செவ்வாய்க்கிழமை தங்க விலைகள் உயர்ந்தன. இது பணவீக்க அழுத்தங்களை ஏற்படுத்தலாம் மற்றும் உலகளாவிய வளர்ச்சியை பாதிக்கலாம். உலக பொருளாதார ஸ்திரத்தன்மை குறித்த அதிகரித்த கவலைகளின் மத்தியில், சந்தை பங்கேற்பாளர்கள் பாரம்பரிய சொத்துக்களுக்கு மாற்றாக தேடி வருகின்றனர். அமெரிக்க வர்த்தக கொள்கை சுற்றி நிச்சயமின்மை இருப்பதால், பல முதலீட்டாளர்கள் தங்கத்தை நோக்கி திரும்புகின்றனர். இது அமெரிக்காவின் புவியியல் அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து வரும் மந்தநிலை அபாயங்கள் மற்றும் பணவீக்க அதிர்ச்சிகளுக்கு எதிராக ஒரு பாதுகாப்பாக கருதப்படுகிறது. தொழில்நுட்ப வாய்ப்பு. தொடக்க விலை OP 3019. சந்தை நிலை விலை MLP 3015. Pivot 1 2991. Pivot 2 3030. மாதிரி உருவாக்கம் இன்வர்ஸ் பிவட்ஸ் டே. இன்றைய இன்வர்ஸ் பிவட்ஸ் டே சந்தை பிவட் வரம்பிற்குள் வர்த்தகம் செய்யலாம் என்பதை குறிக்கிறது. இதில் விலை நடவடிக்கை ஆதரவு மற்றும் எதிர்ப்பு இடையே ஊசலாடும். க்கு மேல் 3019 சோகஸ்மைலி ஏற்ற கட்டமைப்பு தொடர்கிறது. பிவட் 2 3030 நோக்கி மேல் நோக்கி சாத்தியம் உள்ளது. க்கு கீழ் தங்கம் கீழ் நோக்கி நகரக்கூடும். பிவட் 1 2991 அடுத்த முக்கிய ஆதரவு நிலையாக செயல்படும். KSI மற்றும் KCX குறிகாட்டிகள் தற்போது ஏற்றத்தை காட்டுகின்றன. இது நீண்ட நிலைகள் விரும்பப்படுகின்றன என்பதை வலியுறுத்துகிறது, தங்கம்க்கு மேல் இருக்கும் வரை. MLP 3015 நாளின் முதன்மை ஆதரவு நிலையாக செயல்படும் மற்றும் சாத்தியமான நாள் உள் திருப்பங்களுக்கு கண்காணிக்கப்பட வேண்டும். தள்ளுபடி. மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.